கர்த்தாவே எதுவரைக்கும் என்னை மறந்திருப்பீர் எதுவரைக்கும் உம்முடைய முகத்தை எனக்கு மறைப்பீர் சங்கீதம் பதிமூன்று ஒன்று என் இருதயத்திலே சஞ்சலத்தை நித்தம் நித்தம் வைத்து எதுவரைக்கும் என் ஆத்துமாவிலே ஆலோசனை பண்ணிக்கொண்டிருப்பேன் எதுவரைக்கும் என் சத்துரை என்மேல் தன்னை உயர்த்துவான் சங்கீதம் பதிமூன்று இரண்டு என் தேவனாகிய கர்த்தாவே நீர் நோக்கிப் பார்த்து எனக்கு செவி கொடுத்தருளும் நான் மரண அடையாதபடிக்கு என் கண்களைத் தெளிவாக்கும் சங்கீதம் பதின்மூன்று மூன்று அவனை மேற்கொண்டேன் என்று என் பகைஞன் சொல்லாதபடிக்கும் நான் தள்ளாடுகிறதினால் என் சத்துருக்கள் கழிகூறாதபடிக்கும் இப்படிச் செய்தருளும் சங்கீதம் பதிமூன்று நான்கு நான் உம்முடைய கிருபையின் மேல் நம்பிக்கையாயிருக்கிறேன் உம்முடைய இரச்சிப்பினால் என் இருதயம் கழிகூறும் சங்கீதம் பதிமூன்று ஐந்து கர்த்தர் எனக்கு நன்மை செய்தபடியால் அவரைப் பாடுவேன் சங்கீதம் பதிமூன்று ஆறு